Hello viewers, chinna marumagal new promo. கர்ப்பமா இல்லைன்னு தெரிஞ்சிட்டு தமிழ் செல்வியை வீட்டை விட்டு அனுப்புறாங்க. போயும் போயும் நான் உன்னை நம்பி இந்த வீட்டில் உன்னை வச்சுக்கிட்டேன் பாரு, அதுதான் நான் பண்ண மிகப்பெரிய தப்பு, ஒழுங்கு மரியாதை வெளியே போடின்றாங்க. நம்பிக்கை துரோகி, எப்படிதான் உன்னால இப்படி எல்லாம் கேவலமா இருக்க முடியுதோ தெரியல. போயும் போய் நான் உன்னை நம்பினேன் பாத்தியா, அதுதான் நான் பண்ண மிகப்பெரிய தப்பு அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மாமா அப்படின்றாங்க. மாமான்னு கூப்பிட்டு அதுக்கப்புறம் நடக்கிறது வேற, ஒழுங்கு மரியாதையே போயிடு, என் மூஞ்சில முழிக்காத அப்படின்னு சொல்லிட்டு திட்டி விட்டுருவாங்க. அப்புறமா வீட்டுக்கு வராங்க. உடனே தமிழ் செல்வியுடைய அம்மாவும் அப்பாவும் எங்களால தான் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னுவாங்க. நான் அப்படி ஒரு பொய்யை அன்னைக்கு சொன்னதுனால தானே இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துச்சு அம்மா. அன்னைக்கு சொன்னதுனால நான் அன்னைக்கு வீட்டில் இருந்தம்மா, இல்லைன்னா நான் இங்கே தானம்மா இருந்திருக்கணுன்றாங்க. அம்மா விடுங்கம்மா, எல்லாம் ஒரு நாள் மாறுன்றாங்க. தமிழ் செல்வி உன்னோட வாழ்க்கை எங்களாலே வந்து இப்படி ஆயிடுச்சுன்னு நினைக்கும் போது ரொம்ப கவலையா இருக்கு. ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு மனசுக்கு சரியில்லைம்மா, கஷ்டமா இருக்குன்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறமா தமிழ் செல்வி சேதுவை நினைச்சு ஃபீல் பண்ணாங்க. சேது தமிழ் செல்வி இப்படி ஒரு துரோகத்தை நம்மளுக்கு பண்ணிட்டான்ட்டு சேது ஒரு பக்கம் கவலையோடு இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோட்ல என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.